நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள் தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள் உண்மை பிழைப்பு உயர்வு பழனியில் மழலையர் பள்ளியின் ஆண்டு விழாவை முன்னிட்டு குழந்தைகள் கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றது இதில் ஆசிரியர்களும் மழலை குழந்தைகளுடன் சேர்ந்து ஆடியது அனைவரும் ரசித்து பார்க்கும்படியாக இருந்தது பழனியில் திருநகரில் தனியார் மழலையர் பள்ளி செயல்பட்டு வருகிறது இங்கு ப்ரீ கேஜி எல்கேஜியில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட மழலையர் உள்ளனர் இப்பள்ளியின் எட்டாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு தனியார் மண்டபத்தில் கலை நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டது மடலை குழந்தைகளின் சிவன் பார்வதி முருகன் பிள்ளையார் உள்ளிட்ட பல்வேறு வேடமணிந்து பாட்டு பாடியும் நடனமாடியும் நிகழ்ச்சிகள் நடைபெற்றன குழந்தைகளுடன் ஆசிரியர்களும் இணைந்து நடனமாடினர் பின்னர் பெற்றோர்களுக்கு குழந்தைகள் வளர்க்கும் முறை பழகு முறைகள் குறித்து கல்வியாளர்கள் எடுத்துரைத்தனர் மழலை குழந்தைகளின் ஆடலையும் பாடலையும் பெற்றோர்களும் பள்ளி ஆசிரியர்களும் கண்டு களித்து மகிழ்ந்தனர் பின்னர் அனைத்து குழந்தைகளுக்கும் கேடயம் மற்றும் பதக்கங்கள் வழங்கப்பட்டன பள்ளி தாளர் கணேசன் ஏற்பாடுகளை செய்திருந்தார்